மனித வாழ்க்கையின் உறவுகளைப் பற்றி தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி இளங்கோ, வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். மனிதன் சமூக வாழ்க்கையை மேற்கொண்டு விட்ட ஒரு மிருகம் என்றார் ஒரு ஆங்கில அறிஞர். காட்டு மிராண்டிகளாக சிதறி கிடந்த மனிதர்கள் குடிபெயர்ந்து ஊர்ந்து வந்து ஓரிடத்தில் சேர்ந்தார்கள். அதனால் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்த இடம் ஊர் என்று அழைக்கப்பட்டது. அதில் பலர் நகர்ந்து வந்து பெருங்கூட்டமாக ஓரிடத்தில் குடியேறினார்கள். அவ்விடம் நகரம் என்று அழைக்கப்பட்டது. தனி மனிதர்கள் சமூகமாகிவிட்டார்கள். தனி மனிதனுக்கான நியதிகளோடு சமுதாயத்திற்கான சில சம்பிரதாயங்களும் உருவாயின. அந்த சம்பிரதாயங்களுள் சில புனிதமாக கருதப்பட்டு தர்மங்களாயின. கணவன் மனைவி உறவு, தாய் தந்தை பிள்ளைகள் உறவு, தாயாதிகள் பங்காளிகள் உறவு, ஊர் பொது நலத்துக்கான கூட்டுறவு முதலியவை தோன்றின. தந்தை வழி தோன்றல்களெல்லாம் பங்காளிகளாகவும், தந்தையுடன் பிறந்த சகோதரிகளெல்லாம் சம்பந்திகளாகவும், தாய் வழி தோன்றல்கள் தாயாதிகளாகவும் ஒரு மரபு உருவாயிற்று. வார்த்தைகளை நன்றாக கவனியுங்கள். தந்தை வழி பங்குடையவன் என்பதாலே பங்காளியாகவும், தாயை ஆதியாக வைத்து விளைந்த சகோதரத்துவம் தாயாதி என்றும் கூறப்பட்டது. சகோதரன் என்ற வார்த்தையே சக உதரன், அதாவது ஒரே வயிற்றில் பிறந்தவன் என்பதை குறிக்கும். சம்பிரதாயங்களாக தோன்றிய உறவுகள் மரபுகளாகி அந்த மரபுகள் எழுதப்படாத சட்டங்களாகி விட்டன. இந்த உறவுகளுக்குள்ளும் பொதுவாக சமூகத்திலும் நிலவ வேண்டிய ஒழுக்கங்கள் சம்பிரதாயங்களாகி மரபுகளாகி அவையும் சட்டங்களாகிவிட்டன. இந்த சட்டங்களே நமது சமூகத்தின் கௌரவங்கள். இந்த வேலிகள் நம்மை காவல் செய்கின்றன. இந்த உறவுகள் ஒழுக்கங்களுக்கும் நிம்மதிக்குமாக உருவாக்கப்பட்டவை. ஆனால் இவை மட்டும்தானா உறவுகள்? இந்து மதம் அதற்கொரு விளக்கம் சொல்கிறது. அதாவது பிறப்பால் தொடரும் உறவுகள் அல்லாமல் பிணைப்பால் தொடரும் உறவுகளே உன்னதமானவை என்பது இந்து மத தத்துவம். பிறப்பின் உறவுகளே பேதலிக்கின்றன. பெற்ற தந்தையை பிச்சைக்கு அலைவிடும் மகன் இருக்கிறான். கட்டிய தாரத்தையும் பட்டினி போடும் கணவன் இருக்கிறான். தாயை தவிக்கவிட்டு தாரத்தின் பிடியில் லயத்து கிடக்கும் பிள்ளை இருக்கிறான். கூட பிறந்தவனே கோர்ட்டு படிக்கட்டுகளில் ஏறி எதிராக நிற்கிறான். சமூக மரபுகள் இவற்றை ஒழுக்கக்கேடாக கருதவில்லை. முதலில் நமது சமூகங்களுக்கு இவையும் ஒழுக்கக்கேடுகள் என்று போதித்தது இந்து மதம். கணிகை ஒருத்தியை கட்டிலில் போட்டு இரவு முழுவதும் விளையாடுகிறோம். இச்சை தீர்ந்ததும் அவளை தள்ளிப்படு என்றுதான் சொல்ல தோன்றுகிறதே தவிர அங்கு நீக்க முடியாத பிணைப்பு ஏற்படுவது இல்லை. அந்த உறவு அந்த இரவுக்கு மட்டுமே.
அலுவலகத்தில் வேலை பார்க்கிறோம். வேலையிலிருந்து விலகியதும் வேலை பார்த்த இடத்தை மறந்து விடுகிறோம். அந்த பிணைப்பு கூலிக்காகவே. ஹோட்டலில் அறை எடுத்துக்கொண்டு தங்குவது போல் சில உறவுகள், சொந்த வீட்டில் வாழ்வது போல் சில உறவுகள். ஆயிரம் வாசல் இதயம். யாரோ வருகிறார்கள், யாரோ போகிறார்கள். வாழ்ந்தால் சிரிக்கிறார்கள், வறண்டால் ஒதுங்குகிறார்கள், செத்தபின் உப்புக்காக அழுகிறார்கள். இரண்டு ஆத்மாக்கள் ஐக்கியமாகி ஒரு ஆத்மா தாக்கப்படும் பொழுது இன்னொரு ஆத்மாவும் இயற்கையாக துடிக்குமானால் அந்த உறவே புனிதமான உறவு. பிறப்பில் சொந்தம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அது மனிதனாயினும் சரி, நாய் பூனையானாலும் சரி, எங்கே பந்த ஏற்றத்தாழ்வுகளில் சேர்ந்து வருகிறதோ அங்கேதான் உறவு இருக்கிறது. கண்ணீரை துடைக்கின்ற கைகள், காயத்துக்கு கட்டுப்போடும் கைகள், வறுமையில் பங்கு கொள்ளும் உள்ளம், சோதனையில் கூடவே வரும் நட்பு, இவைகளில்தான் உறவு பூர்த்தியாகி விடுகிறது. இதற்கு புராணத்திலிருந்து ஒரு பகுதியை உதாரணம் காட்டி விரிவுரை தருகிறார் திருமுக கிருபானந்த வாரியார். அதை அவருடைய வாசகத்திலேயே தருகிறார் கவிஞர் கண்ணதாசன். இடர் வந்த காலத்தில்தான் சிநேகிதர், பந்துக்கள் முதலியவர்களுடைய அன்பை திட்டமாக அளந்தறியலாம். நமக்கு வரும் இடர்தான் சிநேகிதரையும் உறவின் முறையினரையும் அளக்கும் அளவுகோல். ஆதலால் அக்கேட்டிலும் ஒரு பயன் உள்ளது என்றார் பொய்யில் புலவர். கேட்டினும் உண்டோர் உறுதி, கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். இது சம்பந்தமாக தருமபுத்திரர் வினவ பீஷ்மர் கூறிய வியாக்கியானத்தை எடுத்து காட்டுவோம். காசிராஜனுடைய தேசத்தில் ஒரு வேடன் விஷமுள்ள அம்பை எடுத்துக்கொண்டு சேரியிலிருந்து புறப்பட்டு மானை தேடி காட்டுக்கு போனான். அங்கு ஒரு பெரிய வனத்தில் மான்கள் அருகிலிருக்க கண்டு மாமிசத்தில் இச்சையுடைய அந்த வேடன் ஒரு மானை அடிக்க குறிவைத்து கூரிய அம்பை விடுத்தான். தடுக்க முடியாத அந்த அம்பு குறி தவறியதால் அக்கானகத்தில் உள்ள ஒரு பெரிய தழைத்த மரத்தின் மீது பாய்ந்தது. கொடிய விஷம் தடவிய அம்பினால் மிக்க வேகத்துடன் குத்தப்பட்ட அந்த மரம் காய்களும் இலைகளும் உதிர்ந்து உலர்ந்து போயிற்று. அந்த மரத்தின் பொந்துக்களில் வெகு நாட்களாக வசித்து வந்த ஒரு கிளி அந்த மரத்தின் மேலுள்ள பற்றினால் தன் இருப்பிடத்தை விடவில்லை. நன்றி அறிவு உள்ளதும் தர்மத்தின் மனமுள்ளதுமாகிய அந்த கிளி வெளியில் செல்லாமலும் இரை எடுக்காமலும் களைப்புற்றும் குரல் தழுதழுத்தும் மரத்துடன் கூடவே உலர்ந்தது. மரம் செழிப்புற்றிருந்த போது அதனிடம் சுகித்திருந்தது போல் அந்த மரம் உலர்ந்து துன்புறும் போது அதனை விட்டு பிரியாமல் தானும் துன்புற்றிருந்தது அந்த கிளி.
அந்த கிளியின் உயர்ந்த குணத்தை நன்கு நோக்குங்கள். சிறந்த குணமுள்ளதும் மேலான சுபாவமுள்ளதும் மனிதர்க்கு மேற்பட்ட நல்லொழுக்கம் உடையதுமான அந்த கிளி அந்த உலர்ந்த மரத்தைப் போலவே சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதைக் கண்ட தேவேந்திரன் திகைப்படைந்தான். திரிய ஜாதிகளுக்கு இல்லாத கருணையை இந்த பட்சி அடைந்திருப்பது எவ்வகை என்று நினைத்தான். பிறகு இதில் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை, எல்லா பிராணிகளிலும் குணம் குற்றம் எல்லாம் காணப்படுகின்றன என்ற எண்ணமும் இந்திரனுக்கு உண்டாயிற்று. இங்ஙனம் எண்ணிய இந்திரன் மானிட உருவெடுத்து ஓர் அந்தணன் வடிவமாக பூமியில் இறங்கி அந்த பட்சியை பார்த்து, ஓ பட்சிகளிற் சிறந்த கிளியே, உன் தாயாகிய தாசேஷி உன்னால் நல்ல சந்ததி உள்ளவளாக ஆகிறாள். கிளியாகிய உன்னை நான் கேட்கிறேன், உலர்ந்து போன இந்த மரத்தை ஏன் விடாமல் இருக்கிறாய் என்று கேட்டான். இமயவர் தலைவனாம் இந்திரனால் இவ்வாறு கேட்கப்பட்ட கிளியானது அவனுக்கு தலைவணங்கி நமஸ்காரம் புரிந்து, தேவராஜாவே, உனக்கு நல்வரவு. நான் தவத்தினால் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லிற்று. தேவேந்திரன் நன்று நன்று என்று கூறி என்ன அறிவு என்று மனதிற்குள் கொண்டாடினான். இவ்வாறு சிறந்த செய்கையுள்ளதும் தர்மத்தையே முக்கியமாக கொண்டதுமாகிய அந்த கிளியை பார்த்து இந்திரன் தான் கேட்பது பாவமென்று தெரிந்தும் கேட்கத் தொடங்கினான். அறிவிற் சிறந்த பறவையே, இலைகளும் காய்களும் இன்றி உலர்ந்து பறவைகளுக்கு ஆதரவற்ற இம்மரத்தை ஏன் காக்கிறாய்? இது பெரிய வனமாயிருக்கிறதே. இலைகளினால் மூடப்பட்ட பொந்துகளும் சஞ்சரிக்க போதுமான இடமுள்ள இன்னும் அழகான மரங்களும் அநேகம் இப்பெரிய வனத்தில் இருக்கையில் முதிர்ச்சி அடைந்து சக்தியற்று இரசம் வற்றி ஒளி குன்றி கெட்டுப்போன இந்நிலையற்ற மரத்தை புத்தியினால் ஆராய்ந்து பார்த்து விட்டுவிடு என்றான் இந்திரன். அமரேசனுடைய இந்த வார்த்தையை கேட்டு தர்மாத்மாவான அந்த கிளி மிகவும் நீண்ட பெருமூச்செறிந்து துயரத்துடன் பின்வருமாறு சொல்லத் தொடங்கியது. மகாபதியே, இந்திராணியின் கணவனே, யாராலும் வெல்ல முடியாத தேவர்கள் இருக்கும் பொன்னுலகத்தில் வசிக்கும் நீ நான் கூறுவதை தெரிந்து கொள். அநேக நற்குணங்கள் பொருந்திய இந்த மரத்தில் நான் பிறந்தேன். இளமை பருவத்தில் நன்றாக பாதுகாக்கப்பட்டேன். பகைவராலும் பீடிக்கப்படாமல் இருந்தேன். மழை, காற்று, பனி, வெயில் முதலிய துன்பங்களால் வருந்தாது இந்த மரத்தில் சுகித்திருந்தேன். வலாரியே, தயையும் பக்தியும் உள்ளவனாக வேறிடம் செல்லாமல் இருக்கும் என் விடயத்தில் அனுகிரகம் வைத்து என் பிறவியை ஏன் பயன்படாமற் செய்கிறாய்? நான் அன்பும் பக்தியும் உள்ள ஒரு பட்சி. பாவத்தை புரியேன். உபகாரிகள் விடயத்தில் தயை செய்வதுதானே தர்மத்தின் முக்கியமான இலக்கணம். தயை செய்வதே நல்லோர்களுக்கு எப்போதும் மன திருப்தியை உண்டாக்குகிறது. எல்லா தேவர்களும் தர்மத்தில் உள்ள சந்தேகங்களை உன்னிடத்திலேயே கேட்கின்றனர். அதனாலேயே நீ தேவசிரேட்டர்களுக்கு அதிபதியாக பட்டாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறாய்.
இந்திரனே, வெகு காலமாக இருந்த மரத்தை நான் விடும்படி நீ சொல்கிறது தகாது. நல்ல நிலைமையிலிருந்ததை அடுத்து பிழைத்தவன் கெட்ட நிலைமைக்கு வந்தவுடன் அதை எப்படி விடலாம்? இவ்வாறு கூறிய பொருளடங்கியதும் அழகுடையதுமாகிய கிளியினது வசனங்களால் மகிழ்ச்சியுற்ற இந்திரன் அதன் நன்றி அறிவையும் தயையையும் எண்ணி திருப்தியுற்று தர்மம் தெரிந்த அந்த கிளியை பார்த்து ஒரு வரம் கேள் என்று சொன்னான். அன்பர்களே, அப்பொழுது அந்த கிளியானது தன்னுடைய நன்மையை குறித்து எந்த வரமும் கேட்கவில்லை. அதனுடைய பெருங்குணத்தை உற்று நோக்குங்கள். எப்போதும் பிறர் நோவாமையை பெரிதாக கருதிய அந்த கிளி, ஏ தேவர் பெருமானே, இம்மரமானது நன்றாக செழித்து தழைத்து ஓங்க வேண்டும் என்றது. அந்த பறவையினுடைய உறுதியான பக்தியையும் நிரம்பின நல்லொழுக்கத்தையும் அறிந்து களிப்புற்ற இந்திரன் உடனே அம்மரத்தின் மீது அமிர்தம் பொழிந்தான். அதனால் அந்த உலர்ந்த மரம் கனிகளும் இலைகளும் கிளைகளும் உண்டாகி தழைத்தது. கிளியினுடைய உறுதியான பக்தியால் அந்த மரம் முன்னை காட்டிலும் மிகவும் நன்றாக செழித்தது. நன்றி அறிவு, தயை இந்த குணங்களின் பயனாகிய அச்செய்கையினால் கிளியும் அந்த மரத்தில் இனிமையாக மகிழ்ந்திருந்தது. தன் ஆயுள் முடிந்த பிறகு இந்திரலோகத்தை அடைந்தது. இவ்வாறாக மனித வாழ்க்கையின் உறவுகளை பற்றி அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.